வணக்கம். நம்ம Deiva Arul சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவில் புது புது வாஸ்து சாஸ்திர விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு வரோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Deiva Arul சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். மகாலட்சுமியின் பரிபூர்ண கடாட்சத்தை பெற நம்மில் பல பேரும் செல்வ செழிப்பு அதிகரிக்க வேண்டும் என்று தான் ஆசைப்படுவோம். வாழுகின்ற காலத்தில் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வதற்கு பணம் என்பது மிகவும் இன்றியமையாத ஒன்றாக திகழ்கிறது. அப்படிப்பட்ட பணத்தை அருளக்கூடிய தெய்வமாக திகழக்கூடியவர்தான் மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயார் யாருடைய வீட்டிற்கும் எடுத்த உடனேயே செல்ல மாட்டார். அதே போல் யாருடைய வீட்டிலும் நிரந்தரமாகவும் தங்க மாட்டார். தனக்கு பிடிக்காத ஏதாவது ஒரு சிறிய செயல் அந்த குடும்பத்தில் நடந்துவிட்டால் உடனே வெளியே வந்து விடுவார். தனக்கு பிடித்த மாதிரி இருக்கக்கூடிய வீட்டிற்குள் தான் செல்வாள் என்பது பலவிதமான புராணங்களிலிருந்து நம்மால் உணர முடியும். அப்படிப்பட்ட மகாலட்சுமியின் பரிபூரண அருளை பெறுவதற்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி தான் இந்த ஆன்மீகம் குறித்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். மகாலட்சுமியின் பரிபூர்ண கடாட்சத்தை பெற இந்த பதிவுல கூறக்கூடிய பரிகாரத்தை முழு மனதோட அடிக்கடி செய்து கொண்டே வந்தோம் என்றால் மகாலட்சுமி தாயார் நம் வீட்டில் வாசம் செய்வதை நம்மால் உணர முடியும். மேலும் மகாலட்சுமி தாயாரின் அருளையும் நம்மால் பரிபூரணமாக பெற முடியும். இந்த பரிகாரத்தை எந்த நாளில் வேண்டுமானாலும் நம்ம செய்யலாம் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இதற்காக நம்ம அதிக அளவில் எந்த செலவும் செய்ய வேண்டிய அவசியமும் இருக்காது. எந்த ஒரு நற்பலன் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு குலதெய்வத்தின் அருள் என்பது வேண்டுமல்லவா? அதே போலதான் மகாலட்சுமி தாயாரின் அருளை பெறுவதற்கும் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். குலதெய்வ கோவிலுக்கு சென்று குலதெய்வத்தை வழிபாடு செய்துவிட்டு குலதெய்வ கோவிலிலிருந்து குலதெய்வத்திற்கு அபிஷேகம் செய்த சந்தனத்தை வாங்கி வீட்டிற்கு கொண்டு வர வேண்டும். இந்த சந்தனத்துல மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய நெய்யை கலந்து தினமும் நெற்றில திலகமாக வைத்து கொண்டு வர மகாலட்சுமியின் அருள் நமக்கும் நம் குடும்பத்தினருக்கும் பரிபூரணமாக கிடைக்கும். மேலும் 11 நாணயங்களை 11 நபர்களுக்கு தானமாக தர வேண்டும். அது எந்த நாணயமாக இருந்தாலும் பரவாயில்ல, 1 ரூபாய் நாணயமா இருந்தாலும் 11 நாணயம், 2 ரூபாய் நாணயமாக இருந்தாலும் 11 நாணயம் என்று 11 என்ற எண்ணிக்கையில 11 நபர்களுக்கு தானமாக தருவதன் மூலமும் மகாலட்சுமி தாயாரின் அருள் என்பது பரிபூரணமாக கிடைக்கும். இதோடு மட்டும் இல்லாம தினமும் மதியம் 12 மணிக்குள்ள சூரிய பகவானுக்கு தீப ஆராத்தி காட்ட வேண்டும். இந்த தீபமானது நல்லெண்ணெய், நெய், தேங்காய் எண்ணெய் மூன்றும் சம அளவு கலந்து பஞ்சுத்திரி போட்டு ஏற்றி சூரிய பகவானுக்கு ஆரத்தி காட்டும் பொழுது மகாலட்சுமி தாயாரின் பரிபூரணமான அருளை பெற முடியும். இந்த பரிகாரங்கள்ல தங்களால் இயன்ற ஏதாவது ஒரு பரிகாரத்தையோ அல்லது அனைத்தையுமே செய்பவர்களுக்கு மகாலட்சுமி தாயாரின் பரிபூரணமான அருள் கிடைக்கும் என்பது புராணங்கள்ல சொல்லப்படுகிறது. இந்த வீடியோவோட தொடர்ல மகாலட்சுமியோட மந்திரங்கள் ஒளிபரப்பாகும். அந்த மகாலட்சுமி மந்திரத்தை ஒரு நோட்ல எழுதி கொண்டு நீங்க தினமும் பார்த்து கூட படிக்கலாம். இந்த மகாலட்சுமி மந்திரத்தை தினமும் கூறிட்டு வர்றது நிச்சயமா உங்க செல்வ செழிப்பை அதிகரிக்கும்.
மகாலட்சுமி ஸ்துதி என்பது 27 ஸ்லோகங்களை கொண்டது. இந்த மந்திரத்தை தினமும் 11 முறை கூறி வந்தால் அனைத்து லக்ஷ்மிகளையும் பூஜை செய்து வழிபட்ட பலன் கிடைக்கும். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மகாலட்சுமி ஸ்துதியை பெண்கள் தினமும் சொல்லி வர மகாலட்சுமியின் அருள் கடாட்சம் பரிபூரணமாக கிடைக்கும். ஓம் சௌபாக்கியலட்சுமி நமோ நம. ஓம் சௌபாக்கியலட்சுமி நமோ நம. ஓம் சௌபாக்கியலட்சுமி நமோ நம என்ற சௌபாக்கியலட்சுமி மந்திரத்தை தினமும் கூறி வர நல்ல பலன் கிடைக்கும். இந்த மந்திரத்தை தினமும் கூறி வந்தால் எப்படிப்பட்ட கஷ்டமான சூழல்ல இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு செல்வ செழிப்பான வாழ்வை வாழ முடியும். இதை பலரும் அனுபவ ரீதியாக கண்டுள்ளனர். ஸோ கண்டிப்பாக இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் என் நோட்டில் எழுதி வச்சுக்கிட்டு மறக்காமல் டெய்லி வந்து சொல்லிகிட்டே வாங்க. ஓம் சௌபாக்கியலட்சுமி நமோ நம. மகாலட்சுமியோட ஸ்துதி வந்து இப்போ ஸ்க்ரீனில் தெரியும். ஸோ இந்த வீடியோவில் தெரிகிற இந்த மந்திரத்தை வந்து கண்டிப்பாக நோட்டில் நோட் பண்ணி வச்சுட்டு இந்த மந்திரத்தை வந்து சொல்லிகிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பண கஷ்டம் நீங்கும், செல்வ செழிப்பு உண்டாகும். அடுத்ததாக பண கஷ்டம் போக்கும் மந்திரம், அதுவும் ஸ்க்ரீனில் வந்து தெரியுது. ஸோ இந்த மந்திரத்தையும் மறக்காமல் சொல்லிகிட்டே வாங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும், செல்வ செழிப்பு உண்டாகும். அனைத்து லக்ஷ்மிகளின் அருளும் கிடைக்க கூற வேண்டிய மந்திரங்கள். மகாலட்சுமியின் அருளை பெற கூற வேண்டிய ஸ்லோகங்கள். மகாலட்சுமி மந்திரம். இந்த மந்திரத்தை தினமும் பிரம்ம முகூர்த்த வேளையில உடல் தூய்மை மற்றும் மன தூய்மையோடு சொல்லி வர செல்வம் சேரும். வெள்ளிக்கிழமையில காலை மற்றும் மாலை வேளையில 6 மணி முதல் 7 மணிக்குள்ள மகாலட்சுமியின் படத்திற்கு முன் தீபமேற்றி வைத்து 108 முறை சொல்லி வந்தால் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். பண வரவுகளில் இருக்கும் தடை நீங்கி வாராக்கடன் வரும், பண வரவு அதிகரிக்கும், செல்வம் சேரும். இந்த மகாலட்சுமி மந்திரத்தை நோட் பண்ணிக்கோங்க. ஓம் சௌபாக்கியலட்சுமி நமோ நம. எந்த மந்திரத்தை நீங்கள் உங்களால் ஞாபகம் வச்சுக்க முடியலனாலும் இந்த ஒரு வரி மந்திரத்தை வந்து நிச்சயமாக ஞாபகம் வச்சுக்கிட்டு இது வந்து டெய்லி சொல்லிகிட்டே வாங்க. நன்றி.
இது போன்ற பல வாஸ்து சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களை தினமும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.